வாஸ்து தோஷ நிவர்த்தி நாள் ஜனவரி 26, 2026 பிறந்து முதல் வாஸ்து நிவர்த்தி நாள் தை மாதத்தில் வரக்கூடிய நாள். இந்த நாளில் யார் ஒருவர் சொந்த வீடு வேணும், வாழும் வீட்டில் நிம்மதி வேணும், புது நிலம் வாங்கணும், சொத்து சார்ந்த பிரச்சனை சரியாகணும், அவர்கள் இருக்கக்கூடிய வாடகை வீட்டிலிருந்து நல்ல வீட்டுக்கு குடி மாறணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவர்கள் நான் 100% வெற்றியை தரக்கூடிய செங்கல் பரிகாரத்தை இதில் பதிவு செய்ய இருக்கின்றேன். மறுபடியும் சொல்கிறேன், ப்ராமிஸ் பண்ணுறேன், இதைய கடந்த 10 வருஷமாக பயன்படுத்துகிறோம். இந்த பரிகாரத்தை செய்தே சொந்த வீடு வாங்கியவர்கள் ஏராளம். உங்கள் உழைப்பு வீடா மாறும். இந்த பரிகாரத்தை செஞ்சால் வாஸ்து பகவான் கண் விழிக்கும் நாளில் நாம் அவரை சூட்சமமாக நமஸ்காரம் செய்தால் நம் வாழ்வில் வாஸ்து பகவானின் அருளால் நாம் இருக்கும் இடம் எந்த இடமாக இருந்தாலும் சரி, அங்கு பஞ்சபூதங்களின் சமநிலை உருவாகக்கூடிய வாய்ப்புகளை, சூழல்களை, தொடர்புகளை அந்த இறைவன் பிரபஞ்சம் நமக்கு ஏற்படுத்தி தரும். அதன் மூலமாக நம் வாழ்வில் அற்புதங்கள் ஏற்படும். உங்கள் வாழ்வில் இந்த அற்புதங்கள் ஏற்பட வேண்டுமென பிரார்த்தித்து இதைய பதிவு செய்கிற. வாஸ்துன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் மென்ஷன் பண்ணிவிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களோட உறவுகள் யாராவது ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறாங்க அல்லது சொந்த வீடு கட்டணுன்ட்டு இருக்காங்க, வீடு சார்ந்த பிரச்சனை இருக்காங்கன்னா இந்த பதிவை அவங்களுக்கு அனுப்பி இதை பாரு, உன்னை எல்லாம் சரியாகும்னு சொல்லுங்கள், சரி ஆகும். ஆம், ஆண்டுக்கு 5 முறை வாஸ்து பகவான் கண் விழிக்கும் நாள். அன்றைய தினத்தில் தான் நிறைய பேர் நிலம் பதிவு செய்வார்கள், புது வீடு கட்டுவதற்கு முதல் செங்கலை எடுத்து வைப்பார்கள், புது வீட்டுக்கான லோனுக்கு முயற்சி செய்வாங்க. ஏன் இந்த நாளில் நிறையா சூட்சமமான விஷயங்களும் நடக்கும். அந்த நாளில் நம்ம வாசு பகவானை வழிபாடுல செஞ்சோம்னா வாசு பகவான் கண் விழிக்கும் போது நம்மையும் பார்ப்பார், நமக்கு நல்லது நடக்கும். அன்றைய தினத்தில் எதிர்பாராத விதத்தில் பள்ளியை நம்ம பார்த்தாலும் நமக்கு நேர்மறை ஆற்றல்கள் பெருகும் என்கின்ற சூட்சமத்தையும் தெரிந்து கொள்ளுங்கள். ஸோ வரும் திங்கட்கிழமை சந்திர நாள் ஜனவரி 26ஆம் தேதி நான் இந்த பூஜையை மலேசியாவில் கோலாலம்பூரில் செய்கிறேன். உலகத்தில் எங்கே இருந்தாலும் அந்த பூஜைக்கு உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுறேன்னா பண்ணுங்கள். ஒரு அற்புதமான வாஸ்து எந்திரத்தை பூஜை பண்ணி உங்கள் வீட்டுக்கே அனுப்புகிறோம். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ பூஜை செய்கிறத சொல்கிறேன். ரெகுலராக இதை பார்க்குறவங்க உங்கள் வீட்டில் நான் சொன்ன செங்கல் வாங்கியிருப்பீங்க. புதுசாக பார்க்குறவங்க ஒரு புது செங்கல் வாங்கி அது முழுதும் மஞ்சள் தேய்ச்சி உங்கள் பூஜை அறையில் வைத்துக்கங்க. அதற்கு அப்புறம் ஏதோ ஒரு இனிப்பு பிரசாதத்தை தயார் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த செங்கலுக்கு முன்னாடி ஒரு எலுமிச்சை மலத்தை சரிபாதியாக கட் பண்ணி பாதியில் மஞ்சள் பாதியில் குங்குமம் தடவி செங்கலுக்கு முன்னாடி வச்சுட்டு செங்கலுக்கு மேலே நீங்கள் ஒரு நெய் அகல் தீபம் ஏற்றி, நான் சொந்த வீடு கட்ட போகிறேன், அதுக்கு என் குலதெய்வத்திற்கு காணிக்க வைக்கிறேன்னு உங்கள் குலதெய்வத்தை மனமாற நினச்சி 11 ரூபாய் காணிக்கை எடுத்து வைங்க. எடுத்து வைத்ததுக்கப்புறம் வாசு பகவானுக்குரிய எளிய சூட்சமமான மூல மந்திரத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அதைய நீங்கள் 111 முறை ஜபம் செய்யுங்கள். அந்த மந்திரம் ஓம் அனுகிரகரூபாய வித்மகே பூமி புத்ராய தீமகி தன்னோ வாஸ்து புருஷ பிரசோதயாத் என்கின்ற இந்த மந்திரத்தை 111 முறை ஜபம் செய்து அந்த செங்கலுக்கு நீங்கள் கற்பூரம் ஆரத்தி காமிங்க. நான் கட்டக்கூடிய வீட்டுக்கு இதுதான் முதல் செங்கல், நிச்சயமாக எனக்கு வீடு அமையணும் மனமாற பிரார்த்தனை பண்ணிட்டு இதை செயல்படுத்தி பாருங்கள். 100% ஒரு சூட்சமும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், I think ஜெர்மனியோ பாரிஸும் தெரில, இந்த மாதிரி வெளிநாடுகளில் இருக்கிறவங்க கூட இதை செஞ்சு வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். நான் இதை வெற்றி அடைந்ததை புத்தகமாகவும் வெளியிட்டிருக்கேன், கனவு வீடுன்ட்டு. ஸோ இது ஏதோ 10ல் ஒரு பதிவுன்னு விட்டுட்டு போயிடாதீங்க. உங்கள் வீடு நல்லா இருக்க, சொந்த வீடு இருந்தாலும் இதை செய்யுங்க, அற்புதங்கள் ஏற்படும். ரியல் எஸ்டேட் துறையில், நிலம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம பண்ணக்கூடிய பூஜையில் உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்கள். அன்றைய தினத்தில் ஏதோ ஒரு சிவன் கோயிலில் தயிர் சாதத்தை கண்டிப்பாக அன்னதானம் தாருங்கள். நிச்சயமாக நல்லது நடக்கும். உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. வரும் தைப்பூசத்தை முன்னிட்டு பிப்ரவரி 1ஆம் தேதி சிறப்பு லட்சுமி ஹயக்ரீவர் பூஜை, முருகனுக்குரிய வேல் தந்திரா பூஜை, அதோடு சேர்ந்து சத்யநாராயண பூஜையும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்கள் பேரையும் பூஜைக்கு சங்கல்பம் பண்ணுங்க. லட்சுமி ஹயக்ரீவரின் ஒரு தெய்வீக படமும் அதோடு சேர்ந்து தமிழ் பஞ்சாங்க டைரியையும் பிரசாதமாக அனுப்புகிறோம். உங்கள் பெயரை பதிவு செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசிகளில் தொடர்பு கொள்ளுங்கள். பிப்ரவரி 7 மற்றும் 8 சென்னை வர இருக்கின்றேன். சென்னை அன்பர்களும் நண்பர்களும் என்னை சந்திக்க, பயிற்சியில் கலந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசிகளில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஆனந்தமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரிதமாய் பெருகட்டும். நன்றிகள் கோடி.